This video sponsored by Genreviews. Get all top and latest reviews on Genreviews. மைத்ர முகூர்த்தம். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் கடன், வியாதி போன்ற கர்ம வினைகள் அவர்களின் வாழ்நாள் முழுவதும் துரத்தி கொண்டே இருக்கும். இந்த பிரச்சனைகளை சரி செய்ய ஒரு சிறந்த வழி இதோ. தீராத கடனில் சிக்கி தவிப்பவர்கள் தங்கள் கடன்களிலிருந்து விடுபட இந்த மைத்ர முகூர்த்தத்தை கடைபிடியுங்கள். அதாவது யாரெல்லாம் கடன் பிரச்சனையால் சிக்கி தவிக்கிறார்களோ அவர்களுக்கு அதிலிருந்து விடுதலை தரும் காலமாக இந்த முகூர்த்த காலம் இருக்கிறது. ஒரு மாதத்தில் 2 முறை, 3 முறை, ஏன் 4 முறை கூட இந்த முகூர்த்த காலம் வரும். இந்த மைத்ர முகூர்த்தத்தை தவற விடாதீர்கள். தங்களின் கடன் சுமையை குறைக்க நினைப்பவர்கள் இந்த மைத்ர முகூர்த்தத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடன் தொல்லையிலிருந்து விடுபடுங்கள். கடன் பிரச்சனை தீர்க்கும் முகூர்த்தம். கடன் தொல்லையால் மீள முடியாமல் தவிப்பவர்கள் இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தை கணித்து அந்த தருணத்தில் கடனில் சிறு பகுதியாவது அடைக்க முயற்சிப்பது சிறப்பு. கடன் கொடுத்தவர் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க மறுக்கிறார் எனில் சிறு சிறு தொகையாக நமது வங்கி கணக்கில் சேர்த்து சேமித்து பிறகு மொத்தமாக அடைக்கலாம். அப்படி மாதந்தோறும் வங்கி கணக்கில் பணம் செலுத்தும் நேரமானது மைத்ர முகூர்த்தமாக இருக்கும் பட்சத்தில் வெகு சீக்கிரத்தில் பணம் சேர்ந்து மொத்த கடனும் அடைபடும். அதனால் ஒவ்வொரு மைத்ர முகூர்த்தத்தையும் தவறாமல் கடைபிடிப்போம். சேமித்து கடனிலிருந்து விடுபடுவோம். இம்மாத மைத்ர முகூர்த்த நாள் தமிழ் மாதம் புரட்டாசி, ஆங்கில மாதம் அக்டோபர் 7ஆம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. நேரம் மதியம் 1:30 3 மணி வரை இந்த மைத்ர முகூர்த்த நேரம் வருகிறது. இந்நேரம் குளிகை நேரத்தில் வருவது கூடுதல் சிறப்பு. ஏனென்றால் குளிகை நேரத்தில் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும் திரும்ப திரும்ப நம்மை செய்ய வைக்கும். கடனுக்கான இந்த தொகையை எடுத்து வைக்கும் பொழுது நாம் மீண்டும் மீண்டும் எடுத்து வைப்போமேயானால் நமது கடன் விரைவில் தீரும்.
அன்றைய தினம் பஞ்சமி திதி. நம் வாராகி தாயை மனதார நினைத்து இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தில் ஒரு சிறு தொகையை 50 ரூபாய், 10 ரூபாய், 100 ரூபாய் என நம்மால் இயன்ற ஒரு சிறு தொகையை தனியே எடுத்து வைத்து கொண்டே வருவோமேயானால் விரைவில் நமது கடன் தீரும். வங்கி கணக்கில் நேரடியாகவும் இந்நேரத்தில் நாம் பணம் செலுத்தலாம். ஒரு நபருக்கு கொடுப்பதாக இருந்தால் இந்நேரத்தில் நாம் வரவு வைக்கலாம். விரைவில் நமது கடனை தீர்ப்பதற்கான சூழல் உருவாகும். தொடர்ந்து இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தை நாம் பயன்படுத்தி வருவோமேயானால் கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு நமக்கு நல்ல சூழல் உருவாகும். எனவே இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தை தவறாது பயன்படுத்துவோம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கனை அழுத்துங்க.